பாசிட்டிவ் எண்ணத்தை ஏன் வளர்க்க வேண்டும்? ஜென் உணர்த்தும் குரங்கு தத்துவம். ஒரு ஜென் துறவி ஒருவர் அந்த ஊரில் மடத்தில் வந்து தங்கியிருந்தார். உள்ளூர்காரன் ஒருவன் அவரை தேடி வந்தான். என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை. என் வயது தோழர்கள், என்னுடன் படித்தவர்கள், என் அடுத்த வீட்டுக்காரன் உட்பட எல்லோரும் எங்கேயோ போய்விட்டார்கள். நான் இன்னும் ஒரு துளி கூட முன்னேறவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா? இந்த கேள்விக்கான பதிலைத்தான் அவன் துறவியிடம் வேண்டி வந்திருந்தான். துறவி அவனிடம் சில கேள்விகளை கேட்டார். என்ன வேலை பார்க்கிறாய்? கூலி வேலை. வருமானம் போதுமான அளவுக்கு இல்லை. இருக்கிறதை வைத்து பிழைப்பை ஓட்டி கொண்டு இருக்கிறேன். வேற வேலைக்கு முயற்சி செய்யவில்லையா? பயமா இருக்கிறது. புது இடம், புது எஜமான் சரியில்லை என்றால் என்ன செய்வது என்கிறான் அச்சம். சுய தொழில் செய்ய உனக்கு ஆர்வம் இல்லையா? இருக்கிறது, ஆனால் அதுக்கு பயமாக இருக்கிறது. தொழில் தொடங்கி நான் அதில் என்ன பொருளை இழந்துவிட்டால் என்ன செய்வது? என்னிடம் வியாபார நிமித்தமாக வருபவர்கள் என்னை ஏமாற்றிவிட்டால் நான் என்ன செய்வேன்? இதையெல்லாம் யோசித்தான் நான் தொழில் தொடங்குவதை தள்ளி போட்டு கொண்டு வருகிறேன். ஜென் குரு அவனை பார்த்து கொண்டே இருந்தார். சொல்லுங்க குருவே, நான் என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கிற உபாயம் ஏதாவது இருக்கிறதா? எத்தனை நாள் பயிற்சி எடுக்க வேண்டும்? அதற்கான மந்திரங்களை இருந்தால் கூட சொல்லுங்கள், நிச்சயம் அதை கடைபிடிக்கிறேன். உன் பிரச்சனை தீர ஒரே வழி இருக்கிறது, அதை கடைபிடிப்பாயா? வந்தவனின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. நிச்சயமாகவே குரு, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்ய தயாராக இருக்கிறேன். அவர் குரலில் அப்படியே ஒரு உறுதி. சரி, இன்றைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் நான் சொல்றபடி செய், உன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றார். ஒரே நாள் என் பிரச்சனை தீர்ந்து விடுமா? அப்படி என்ன அற்புத மந்திரம்? அது உடனே சொல்லுங்கள் குருவே என்றான். மந்திரம் எல்லாம் இல்லை. இன்று இரவு மட்டும் நீ குரங்குகளை பற்றி நினைக்கக்கூடாது. என்ன குரங்கா நினைக்கக்கூடாதா? மந்திரம் எல்லாம் ஒன்றும் இல்லை. எதிர்கேள்வி கேட்காத, நான் சொல்றதை மட்டும் செய். துறவின் குரலில் ஒரு உஷ்ணம் ஏறி கிடந்ததை உணர்ந்தான். அவருக்கு நன்றி கூறிவிட்டு வீடு நோக்கி நடந்தான். வழியிலே துறவி கூறியதுதான் திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்தது. குரங்கு, அந்த வால் பற்கள், உருண்டையான கண்கள், சேட்டைகள், சே என்ற தலையை உதறிக்கொண்டான். ஏன் துறவி குரங்கை பற்றி நினைக்க வேண்டாம் என்று சொன்னார்? நான் குரங்காவது ஏதாவது துன்பம் இழைத்திருப்பனா? அப்படி ஒன்றும் நினைவில்லையே. ஒரு நாள் மாலையில் ஒரு குரங்கை பார்த்தபோது அதுவல்லவா என் சோற்று மூட்டைக்கு பற்றி கொண்டு ஓடியது. அந்த சமயத்திலும் கூட தான் நான் அதை ஒன்றும் செய்யவில்லையே, ஒரு சில்லை கூட தூக்கி போடவில்லையே. ஒருவேளை கடந்த பிறவியில் குரங்கு ஏதாவது தீங்கு இழைத்திருப்பானா? சரி, துறவியே சொல்லிவிட்டார், அதனால் நிச்சயம் இதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இரவில் குரங்கை மட்டும் நினைக்கக்கூடாது என்று தான் மனதுக்குள் நினைத்தபடியே வீட்டுக்கு நடந்தான். இரவு நெருங்கியது. வேலைகளை முடித்துவிட்டு தூங்க தயாரானான். தூக்கம் வரவில்லை. குரங்கு குறித்த சிந்தனையே அவனை துரத்தியது. ஜன்னலில் ஒரு குரங்கு ஏறி அவனை பார்ப்பதாக எண்ணம். கதவை புரண்டாத உள்ளுணர்வு நேடு நேரத்துக்கு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு கட்டத்துக்கு மேல் களைப்பால் கண்ணசைந்தான். கனவிலும் குரங்கு அவன் துரத்தின. நிஜத்தில் அவர் ஒரு குரங்கு பிறண்டவில்லையே தவிர மற்ற எல்லாம் நடந்தது. குரங்கு சிந்தனை அவனை பாடாப்படுத்தி எடுத்துவிட்டது. ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த சிந்தனை அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. பைத்தியம் பிடித்தவனை போல் ஆகிவிட்டான். எப்போதும் விடியும் என காத்திருந்து ஜென் துறவியை தங்கியிருந்த மடத்துக்கு ஓடினான். அவரையே சரணடைந்தான். குருவே, நான் முதலாளி ஆக வேண்டாம். இதைவிட அதிகமாக கூலி கிடைக்கும் வேலை கூட வேண்டாம். தயவு செய்து அந்த குரங்குகளிடம் இருந்து மட்டும் என்னை காப்பாற்றுங்கள் மன்றாடினான். மேலும் தொடர்ந்தான். ஒன்று மட்டும் உண்மை, நான் குரங்குக்கே ஏதோ பாவம் இழைத்து விட்டேன் என்பது மட்டும் தெரிகிறது. அதற்கு என்ன பரிகாரம் வேண்டுமானாலும் நான் செய்து விடுகிறேன். இந்த குரங்கு சிந்தனை என்னை தற்கொலை செய்து கொள்வது வரை தூண்டுகிறது. காப்பாற்றுங்கள் குருவே. அந்த ஜென் குரு மேன்மையாக சிரித்தான். உண்மையில் நீ எந்த குரங்கு பாவம் செய்யவில்லை. இதை புரிந்து கொள். குரங்குக்கும் உனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. முதலில் நிம்மதி கொள் என்றார். துறவின் பதிலை கேட்டு அவன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். என்ன, குரங்குக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லையா? அப்படியென்றால் என்னை ஏன் குரங்குகளை விடாமல் துரத்துகின்றன என்றான். சில நேரம் அமைதி காத்த பிறகு குரு அவனுக்கு விளக்கம் தொடங்கினான். உன் எண்ணங்களுக்கு நீயே அதிபதி. அவற்றை நீ தீர்மானிக்கிறாய். வெளியிலிருந்து யாரும் மற்றவரின் எண்ணத்தை கட்டுப்படுத்தவோ மாற்றவோ முடியாது. உனக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டுமே சிந்திக்க கற்றுக்கொள். குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது என்றது நீ அதை பற்றி நினைத்தாய். உன் சிந்தனை அதில் இருந்து. எனவே உனக்கு பயன்படாத ஒன்றை பற்றி சிந்திக்காதே. எதுவும் நன்றாக நடக்கும் என்று நம்பு. ஒன்றை ஆரம்பிக்கும் போதே இப்படி நடந்து விடுமோ என்று நீயாக ஒரு முடிவுக்கு வந்து குழம்பிக் கொள்ளாதே. இந்த எதிர்மறை எண்ணம்தான் உன் முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக. அதை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கொள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உருவாக்கிக்கொள். என் குருவின் இந்த போதனையை அவனுக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்கும் நம் ஊரில் மருந்து குடிக்கும்போது குரங்கை நினைக்காத என ஒரு வாசகம் உண்டு. அதுவும் இதற்கு பொருந்தும். பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். வேறு எதுவும் தேவையில்லை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இன்றைய பொழுது இனியதாக அமைய.